Hi hello guys, welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் சீக்கிரமாக பார்க்கலாம். எனக்கு நிறையா பேர் வந்து லவ் அண்ட் சப்போர்ட் வந்து கொடுத்துட்ருக்கீங்க. ஒரு அக்காவா, அம்மாவா, தங்கச்சியா, ஒரு நல்ல பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக, அண்ணனா, தம்பியா, நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட்ஸ்லேயா இருக்கட்டும், வாட்ஸ்அப்லேயா இருக்கட்டும், அவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறீங்க. ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறேன். நான் எப்போயாச்சும் நினைப்பேன், நம்மளுக்கு யார் இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சில சமயங்களில் வந்து கொஞ்சம் டிப்ரெஷனாக அப்படி ஃபீல் ஆகுற மாதிரி இருக்கும். பட் எனக்கு நேற்று வந்து நிறைய பேர் வந்து பர்ஸ்னல் வாட்ஸ்அப்லேயா இருக்கட்டும், இல்லை கமெண்ட்ஸ்லேயா இருக்கட்டும், எல்லாமே சரியாகும் அப்படின்ற ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு நான் மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே பாசிட்டிவ் வைப் கொடுப்பேன். ஆனால் எனக்கு வந்து பாசிட்டிவ் வைப்பு யாருமே தரமாட்டாங்க. நெகட்டிவாக தான் என்னை ஆக்கி விட்டுட்டு போவாங்க. நானே என்னை தேற்றி தேற்றி கொண்டு வர்றது தான் உண்டு. பட் நேற்று நிறைய பேர் நல்ல நல்ல கமெண்ட்ஸ்லாம் கொடுத்ததுனால எனக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து எனக்கு கிடச்சிது. எனிவே உங்களோட அன்பு, பாசம், அந்த சப்போர்ட்டுக்காக நான் பெரிய பெரிய thank பண்ணிக்கிறேன். இன்றைக்கி சண்டே. ஸோ சண்டேனா எல்லார் வீட்லேயும் இந்த மந்த் இருக்காது, ஆக்சுவலி நான்வெஜ் இது இருக்காது. ஸோ அதனால் எங்கள் வீட்டில் சாமி வந்து ஐயப்பர் கோயிலுக்கு மாலை போட்டதுனால இன்றைக்கும் சாம்பார் வச்சு பீன்ஸு, கேரட் கத்திரிக்காயெல்லாம் போட்டு ஒரு பொரியல் மாதிரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு நைட்டே யோசிச்சுக்கிட்டே தூங்கிட்டேன். அதே மாதிரி பண்ணியாச்சு. எல்லாருக்கும் நம்ம லைஃப்பில் வந்து இதுதான் நடக்கணும், இப்படி தான் இருக்கணும்னு நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அதுதான் கண்டிப்பாக நடக்கும். அது பாசிட்டிவாக நம்ம திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் சரி, நெகட்டிவாக நம்ம திங்க் பண்ணிகிட்டே இருந்தாலும் சரி, அதுதான் நடக்கும். அதனால் மேக்ஸிமம் வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் சைல்டுஹுட் டேஸ்லலாம் வந்துட்டு எனக்கு ஒரு அண்ணா உண்டு. எங்கள் அம்மாவை பொறுத்த வரைக்கும் நான் வந்து வேறு வீட்டுக்கு மேரேஜ் பண்ணி போயிடுவேன். அண்ணா வந்து அம்மா கூடயே இருக்கிறதுனால அண்ணா வந்து அம்மாவை நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட். நான் இங்கே வேறு ஒரு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி போகிறதுனால எனக்குன்ட்டு அதாவது இந்த சீட்டு அந்த மாதிரிலாம் போடுவாங்கள்ல, ஸோ அது எல்லாமே வந்து எங்கள் அண்ணா பேரில் போடுறது. யாராச்சும் கேட்டால் கூட அவள் வேறு ஒரு வீட்டுக்கு போகிறவ, இவன் தான் என் கூட லாஸ்ட் வரைக்கும் இருப்பான், இல்லைன்னா நான் வந்து எங்கள் அண்ணனை டார்ச்சர் பண்ணுவேன், எனக்கு அது வேணும் இது வேணும் இல்லை, அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி வந்து எங்கள் அம்மாக்குள்ளே இருந்திருக்கு. ஸோ எங்கள் அம்மா வந்து ஒரு அக்கா கிட்டே இப்படி சொல்லியிருக்காங்க, அவங்க என்கிட்ட சொன்னாங்க. எங்கள் அம்மா கிட்டே கேட்கும்போது ஆமாம் சொன்னேன், இதுதான் உண்மை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ நான் ஒரு 9th இல்லை 8th standard தான் படிப்பேன். இதெல்லாம் ஒரு சின்ன விஷயந்தான். ஆனால் அந்த டைமில் எனக்கு வந்து ரொம்ப ஹர்ட்டாக இருந்தது. நம்ம அம்மாவே இப்படி வந்து இது பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி எனக்குள்ளே வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைமில் நான் எங்கள் அம்மாட்ட சொன்னேன், நீ இப்படி நீ பார்க்குறேல்ல, எனக்கு வந்து என்னோடய மேரேஜுக்காக இருக்கட்டும், இல்லை எதுக்காக இருக்கட்டும், என்னோடய செலவெல்லாம் நானே பார்த்துக்கிறேன். நீ எனக்கு எந்த நகையும் செஞ்சு தர வேண்டாம், நான் சொத்துக்கும் வந்து நிற்க மாட்டேன், எதுக்குமே வந்து நிற்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து எங்கள் அம்மாட்ட சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை வந்து சொல்லி சொல்லி காமிப்பாங்க. அது வந்து நான் குறை அப்படின்னு சொல்ல வரல. எங்கள் அம்மாவும் கஷ்டப்பட்டு, எங்கள் அப்பா வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க, கஷ்டப்பட்டு அவ்வளோ சுச்சுவேஷன்லேயும் கஷ்டப்பட்டு தான் வளர்த்தாங்க. பட் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் வந்து அந்த ஹர்ட் இருக்கிறதுனால எனக்கு அப்படி மேபி தோணியிருக்கலாம். ஸோ அது அப்போ வந்து என்னோடய மைண்ட் செட் என்னென்னா, இப்படி சொல்லி சொல்லி காமிக்கிறதுக்கு நம்ம வந்து அதை என்ன சொல்கிறது, தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல். இப்படி சொல்லி காமிச்சு அதை அனுபவிக்கணுமா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணிக்கிட்டே இருந்தது. அதனாலேயே மேக்ஸிமம் நான் யாருக்கிட்டேயும் ஹெல்ப்புன்னு போய் நிற்கிறத அவாய்ட் பண்ணுவேன். தவிர்க்க முடியாத சுச்சுவேஷனாக இருந்தால் மட்டும்தான் கேட்பேன். ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் என்னோடய பிஸ்னஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் எனக்கு நானே வந்து அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஏதாவது ஒரு சின்ன ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 100 ருபி தந்திருப்பாங்கன்னு வைங்களேன். நான் ஒரு நல்ல நிலமைக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க என்னோடய முயற்சியெல்லாம் ஜீரோ ஆயிரும். நான் 100 ரூபா கொடுத்ததுனால தான் அவள் இன்றைக்கி இந்த நிலமையில இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ நம்ம வந்து அவ்வளோ நாள் தூங்காமல் அவ்வளோ நாள் எஃபர்ட்டு போட்டது எல்லாமே ஜீரோவான மாதிரி இருக்கும். ஸோ அதுவுமே எனக்கு வந்து பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனாலேயே மேக்ஸிமம் யாருக்கிட்டேயுமே வந்து ஹெல்ப்புன்னு கேட்கவே மாட்டேன். நம்ம நாளைக்கு நல்லா இருந்தால் கூட அதை சொல்லி காமிப்பாங்க. ஏன்னா நான் அந்த அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வளர்ந்ததுனால எனக்கு ஹெல்ப்புன்னு யார்கிட்டையும் போய் கேட்கணுன்ற மைண்ட் செட் வந்து வரலை. ஸோ அதே தான் என் மைண்டுக்குள்ளே, நம்ம ஹெல்ப்புன்னு யார்கிட்டேயும் போய் நிற்கக்கூடாது, எதுவுமே இல்லைனாலும் வாழ கற்றுக்கணும். எங்கள் அம்மாட்டையும் நான் அன்றைக்கி சொன்னேன் இல்லையா, நகைக்குன்ட்டு நான் வந்து நிற்க மாட்டேன், சொத்துக்குன்னு வந்து நிற்க மாட்டேன், எதுவுமே இல்லைனாலும் நான் வாழ்ந்துப்பேன் அப்படின்ற மாதிரி என்னோடய மைண்டில் வந்து ஃபிக்ஸ் ஆனதுனால இப்போ பாருங்கள், என்னோடய மேரேஜ் வந்து லவ் மேரேஜு. எங்கள் வீட்டிலேருந்து நான் ஆல்ரெடி ஒரு செயின் போட்டிருந்தேன், அப்புறம் ஒரு கம்மல் போட்டிருந்தேன். அதோடி தான் இப்போவும் நான் இருக்கேன். எனக்கு இதில் பெரிய வருத்தம்லாம் இல்லை. ஏன்னா அப்போவும் என்கிட்ட இல்லை, நான் பெருசாக எந்த நகைகளும் போட்டதும் இல்லை. இப்போவும் நான் வந்து எதுவுமே போட்டுக்கிறதில்ல. எனக்கு அதனால் பெரிய பெயினோ பெரிய எனக்கு நகை இல்லையே அப்படின்ற பெயின் வந்து எனக்கு இல்லவே இல்லை. போகும்போது எல்லாம் கொண்டுட்டா போக போகிறோம், கரெக்டு தானே? ஸோ அந்த மைண்ட் செட்டு. என்ன சொல்ல வரேன்னா, நான் அப்போவே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டதுனால அப்படியே நான் அதையே அடிக்கடி நினச்சிட்டே இருக்கிறதுனால அப்படியே நடந்துட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி சொத்துக்கு எதுவும் வராமல் போகாமல் அந்த மாதிரி தான் இருக்கேன். அதே மாதிரி இப்போ ஒரு ஒரு பாத்திரமாக இருக்கட்டும், ஒரு கத்தியாக இருக்கட்டும், ஒரு சின்ன பவுலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒன்று ஒன்றும் வந்து என்னோடய காசில் பை பண்ணுனது அப்படின்னும்போது சீரியஸ்லி ரொம்ப ப்ரௌடாக தான் ஃபீல் ஆகுது. என்னென்னா நம்ம மேரேஜ் முடித்து போகிறோம், அம்மாவோட அப்பாவோட இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் நம்ம பேரண்ட்ஸ்கிட்ட இருந்து காசு வாங்கி ஒவ்வொரு சீதனம் வாங்கி இது பண்ணி அது வந்து நாளைக்கு இவ்வளோ பண்ணேன் அவ்வளோ பண்ணேன்ட்டு சொல்லி காமிக்கிறது வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குமோ அப்படின்னு நான் நினச்சி நினச்சிட்டே இருக்கிறதுனால எல்லா திங்ஸுமே வந்து நானே தான் பை பண்ணேன். பார்க்குற மற்றவங்களுக்கு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு பாவம் இவ்வளோ சின்ன வயசில் இவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்குறாளே அப்படின்ட்டு பார்க்குறவங்களுக்கு தெரியும். பட் எனக்கு வந்து இவ்வளோ சின்ன வயசில் இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி நம்ம இவ்வளோ தூரம் முன்னேறிட்டோம்ல அப்படின்ற ஒரு ப்ரௌடாக ஒரு நல்ல ஒரு ப்ரௌடாக தான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ கூட இது கூட நான் வந்து சொல்ல மாட்டேன் நான் நெகட்டிவாக நினச்சதுனால நெகட்டிவாக நடந்திருக்குன்ட்டு. நான் பாசிட்டிவாக தான் நினச்சிருக்கேன், பாசிட்டிவாக தான் நடந்திருக்கு. சொந்த காலில் நிற்கணும், நம்ம எதையுமே யாருக்கிட்டையும் எதிர்பார்க்கக்கூடாது, எதுவுமே இல்லைனாலும் லைஃப் வந்து வாழணும் அப்படின்ற மாதிரி. அண்ட் நான் எங்கள் வீட்டில் இருக்கும்போது நான் சின்ன பிள்ளைலலாம் எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லியிருக்காங்க, போகிற வீட்டில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நீ அங்கே இருந்து தான் சமாளிக்கணும், வீட்டுக்கு வந்து வரக்கூடாது அப்படின்ற மாதிரி. அதுவுமே மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால எந்த ப்ராப்ளம் வந்தாலும் அதை நம்ம நின்று போராடணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்துட்டு இதில் வந்து என்ன பாசிட்டிவ்னா, பாசிட்டிவ் நினச்சேன் அப்படின்னா நம்மளே சொந்த காலில் நிற்கணும்னு நினச்சதே வந்து ஒரு பாசிட்டிவ் தானே. ஸோ அதுவே நடந்துட்டு இருக்குது அப்படின்னும் போது வந்து எனக்கு உண்மையிலே வந்து ரொம்ப இது அவ்வளோ ரிலேஷனு, அவ்வளோ பேர் வந்து சொத்து பத்தெல்லாம் காசு பணம் சீதனமெல்லாம் கொடுத்து நல்லா வாழ வச்சு அது ஃபைன் ஓகே. பட் எனக்கு நானே எல்லாமே பண்ணிவிட்டு நானே வந்து என்னோடய ஃபேமிலி என்னோடய ஹஸ்பண்ட் எல்லாம் அந்த லைஃப்பை வந்து ரன் பண்ணுறதுனால சீரியஸ்லி வந்து ஒரு ஒரு நாளும் பார்த்து பார்த்து நம்ம இது வாங்கலாமா அது வாங்கலாமா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஃபீலுன்னு வைங்களேன். எல்லாமே கொண்டு வந்துட்டு எல்லாமே இருந்துட்டு நம்ம அப்புறம் வாழ்க்கை எதுக்கு, நம்ம கஷ்டப்பட்டு நல்லா ஒரு ஒரு ஃபில்லிங்கான வாழ்க்கைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி வாழலாம் அப்படின்ற மாதிரி தான் லைஃபு போயிட்டுருக்கு. உங்களோட தரப்பு என்னன்றதை சொல்லுங்கள். நம்ம எதை நினைக்கமோ அதுதான் நடக்கும், அது ஃபைனலாக இருக்கட்டும். ஆனால் அதுக்கு முன்னாடி நிறைய ஸ்ட்ரகிள் வரும், அது நல்ல விஷயமா இருக்கட்டும் கெட்ட விஷயமா இருக்கட்டும். நம்ம அது இது நடக்காது நடக்காதுன்னு நினச்சாலும் நடக்காது. பாசிட்டிவாக நினைக்கிறோம், நடக்கும் நடக்கும்னு நினைக்கிறோன்னா நடக்கும். That's all. ஏன் வந்து நான் திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் இப்படி பேசுகிறேன்னா, ரீசன்ட் டேஸில் வந்து நிறையா பேர் வந்து என்ன சொல்கிறது, நீ எப்படி இப்படி இருக்க, வீட்டு சப்போர்ட் இல்லை, எப்படி இருக்க, அண்ட் எப்படி மேனேஜ் பண்ணுற, அந்த மாதிரி வந்து நிறைய பேர் கேட்டீங்க. அப்புறம் ரீசெண்டாக ஊருக்கு வேறு போயிருந்தேன்னா, ஸோ அப்போல்லாம் வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருந்தது. நிறைய பேர் என்னை பார்த்துட்டு அழுதாங்க. அந்த மூமெண்ட்லாம் வந்துட்டு ஃபைன், நான் ரொம்ப நல்லா தான் இருக்கேன். எல்லாருமே வந்து எனக்கு ஏதோ எதுவுமே இல்லை என்கிட்ட அப்படின்ற மாதிரி I think அவங்க என்னை வீட்டு சப்போர்ட் இல்லாததுனால அப்படி நினைக்கிறாங்க அப்படின்றது எனக்கு தெரியலை என்னன்ட்டு. அதனால தான் நம்ம எது நினைக்கிறோமோ அது நடக்கும். பாசிட்டிவாகவே தான் நான் என்னை பொறுத்த வரைக்கும் நினச்சிட்ருக்கேன்.
அதே தான் நடந்துகிட்ருக்கு இன்னமும் வந்து. இப்போ பாத்திரங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு செட் ஆஃப் பாத்திரங்கள் தான் இருக்குது. இப்போ நான் குக் பண்ணுறேன் அப்படின்னா இதை நான் வந்து சாப்பிட்டு முடித்த பிறகு இது கழுவுனா தான் நாளைக்கு நான் வந்து சாப்பாடாக்க முடியும். அந்த மாதிரி தான் என்கிட்ட வந்து இதுக்கு முன்னாடி எந்த இதுவுமே இல்லாமல் தான் இருந்தது. கொஞ்சம் ஃபேமிலி இஷ்யூனால் எந்த பாத்திரமுமே இல்லாமல் தான் இருந்தது. அகெயின் நான் வந்து பாத்திரங்கள்லாம் வாங்கி ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம ஒரு ஹேண்ட் ரைட்டிங் எழுதுனா ஸ்டார்ட் ஆனாவனாலேருந்து நம்மளுக்கு சொல்லித் தருவாங்கள்ல, ரெட்டை கோடு நாலு கோடுலேருந்து அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மந்த்தும் ஒரு ஒரு இயரும் நம்மளுக்கு அந்த இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்ல. போன இயரில் இப்படி இருந்தோம், இந்த இயரில் இப்படி இருக்கோம், இவ்வளோ அதை விட இப்படி நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம யோசித்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம கையில் எல்லாமே இருந்து அது ஒன்று ஒன்றா போகும்போது அது ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும்ல. அதுக்கு பதிலாக நம்ம கையில் எதுவுமே இல்லாமல் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கரண்டியோ இல்லை ஒரு 10 ரூபாய் சம்பாரித்தா கூட அது சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய வீடு சின்ன வீடு அதெல்லாம் முக்கியம் இல்லை, நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் தானே இருக்குது. ஸோ எங்கள் அம்மாவை பொறுத்த வரைக்கும் என்னை வந்து நல்ல ரிச்சான ஒரு ஃபேமிலிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிற ஒரு இல்லை ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருக்கிற ஒரு ஒரு மென்னுக்கு வந்து மேரேஜ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தாட். எனக்கு வந்து எப்படின்னா என்னோடய மைண்ட் செட் ஒரு 12th வரைக்குமே எப்படி இருந்ததுன்னா மாற்றுத்திறனாளி வந்து கல்யாணம் பண்ணிக்கணும், அவங்களுக்கு நம்ம லைஃப் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் காலேஜ் டேஸ் ஆக ஆக என்ன ஃபீல் ஆச்சுன்னா எல்லாம் செட்டிலான அவங்கள கல்யாணம் பண்ணுறத விட எதுவுமே இல்லாமல் ஜீரோவாக இருக்கிறவங்கள மேரேஜ் பண்ணி நம்ம அப்படியே மூவ் அதுக்கப்புறம் வந்து நம்ம சேர்ந்து க்ரோ ஆகுறது is fine அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். சீரியஸ்லி அது ஒரு தனி விதமான ஃபீல். நம்மளோட கரியருக்காக ஹஸ்பண்ட் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறது, அவங்களோட கரியருக்காக நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறது அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அதாவது என் ஹஸ்பண்ட் சைடும் எங்களுக்கு வந்து ஃபேமிலி சப்போர்ட் இல்லை, என் சைடும் எங்களுக்கு வந்து ஃபேமிலி சப்போர்ட் இல்லை. பட் நாங்கள் ரெண்டு பேருமே வந்து லைஃப்பை நல்லாவே ரன் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. எனிவே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.